Hi friends, welcome to Kurinji dot com. இந்த மழைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு சுட சுட மொறு மொறுன்னு இப்படி செய்து கொடுங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு டம்ளர் டீ காஃபியோடலாம் ஈவினிங் ஸ்நா டைமில் ஸ்நாக்ஸுக்கு அட்டகாசமாக போகும். வாங்க இன்றைக்கி இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மசாலா பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு மூணு வரமிளகாய் எடுத்துகிட்டு சுடு தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி மிளகாயை ஊற வச்சு அரைச்சி செய்யும்போது நமக்கு நல்ல ஒரு கலரும் கிடைக்கும், இதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ மிளகாய் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், நாலு பல் பூண்டு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு கல்லுப்பு சேர்த்து அரைக்கும் போது நல்லா அரைப்பட்டுடும். இதை ஃபஸ்ட்டு நல்லா விப்பிங்கில் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிளகாய் ஊற வச்ச தண்ணியை விட்டு நல்லா ஸ்மூத்தாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு அரைப்படுதோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க மிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் மாவுக்கு சரியாக இருக்குங்க. இப்போ இது கூட நூறு கிராம் அளவுள்ள மாவு பிடிக்கக்கூடிய கப் எடுத்துகிட்டு அதால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். அதே கப்பால் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம காரத்துக்கு மிளகாயை அரைச்சி சேர்த்ததுனால இது சாப்பிடும்போது இந்த பச்சை மிளகாய் சேர்த்தோன்னா வாயில் கடிப்படும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கருவேப்பிலையை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபிங்க. சட்டுன்னு செய்திடலாம். நம்ம டீ போடுற நேரத்துக்குள்ளேயே இதை ரெடி பண்ணிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இது நல்ல கிறிஸ்பியாக ஒரு டம்ளர் சுட சுட டீ காஃபியோடலாம், அதுவும் இந்த மழை டைமுக்கு அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாவை நம்ம ஒரு போண்டா மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கலாம். கலந்துட்டு இந்த மாவை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுடுங்க. பத்து நிமிஷம் நல்லா ஊறுச்சுன்னா ரவையும் மாவும் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டு நமக்கு மாவோட பதம் கரெக்டாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். இந்த ஆப்ப சோடா சேர்க்கும்போது நல்லா புசு புசுன்னு கிறிஸ்பியாக வரும். உங்களுக்கு அது தேவையில்லைன்னா நீங்கள் எதை அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக இது கூட நீங்கள் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு இட்லி மாவு கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப புளிப்பில்லா மா புளிப்பில்லாத மாவாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு சிட்டிகை அளவுக்கு சோடாப்பு சேர்த்துட்டு நல்லா அந்த மாவை கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்பூனால் சின்ன சின்னதாக எடுத்து ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம், அல்லது கையால் குட்டி குட்டியாக எடுத்து போடுறதுனாலும் போடலாங்க. இப்போ கடாயில் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இந்த மாவை சின்ன சின்ன போண்டாவாக நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி.
வீட்டில் எதுவுமே இல்லை, கோதுமை மாவு அரிசி மாவு தான் இருக்குதுன்னா கூட சட்டுன்னு இந்த ரெசிபியை பண்ணி முடிச்சிடலாம். அவ்வளோ கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம அந்த அரைச்சி சேர்த்த மசாலா இதுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த பூண்டு பெருஞ்சீரகம்லாம் சேரும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டும் இருக்கும். அதே மாதிரி நமக்கு அந்த நெஞ்சு கறிக்கிறதெல்லாம் இருக்காதுங்க. நம்ம பூண்டு பெருஞ்சீரகம் அரைச்சி சேர்க்கறதுனால இது செரிமானத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கோம். இது கூட நல்லா கமகமன்னு அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ இது எண்ணெயில் போட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு பொன்னிறம் வந்ததும் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம மிளகாயை ஊற வச்சு அரைச்சி சேர்த்ததுனால இதுக்கு நல்ல ஒரு கோல்டன் கலர் கிடைக்குங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. அதே மாதிரி இது எண்ணெய் உறிஞ்சவும் உறிஞ்சாது. இது கூட நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எப்பயும் ஒரே மாதிரி வடை பஜ்ஜின்னு இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிப்பியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. சுட சுட நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. இந்த மழை டைமுக்கு ஏற்ற இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.